உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சார், பிரம்மன் எழுதிய விதியில மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கான வாழ்வியல் பலன் என்ன சார்?
இவர்களுக்கு நம்ம அட்வைஸ் கொடுத்து இவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. வேணும்னா நம்ம இவங்கள்ட்டேருந்து அட்வைஸ் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு அட்வைஸ் கொடுப்பதற்கு தகுதியானவர்கள், படித்தவர்கள், கல்விமான் அப்படின்னு நம்ம இவர்களை பற்றி சொல்லலாம். நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை இவங்கள்ட்ட பேசி கொண்டிருப்பீங்க, ஆனால் அவர்கள் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை யோசிப்பார்கள். அப்போ நம்ம சொல்கிறதை இவங்க கேட்கலையோ அப்படின்னு உங்களுக்கு இவங்க மேலே ஒரு கோபம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு நேரத்தில் ஐயோ நம்ம இனிமேல் யாருக்கும் உதவியே செய்யக்கூடாது அப்படின்னு வெறுத்து போக அளவுக்கு கூட இவர்களுக்கு வாழ்வியலில் நடைமுறையில் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவர்களுக்கு நான்காம் வீடாக வரக்கூடியது இவர்களுடைய சுகஸ்தானம். இந்த நான்காம் வீடு என்பது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம்ங்கிறது கடன். எல்லாத்துக்கும் கடன், எங்கும் கடன், எதிலும் கடன். கோர்ட், நீதிமன்றம், சட்ட சிக்கலை சந்தித்த பிறகுதான் இவர்களுடைய இந்த கடன் பிரச்சனை என்பது தீர்கிறது. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் திருமணமும் ஏற்படுகிறது. மிதுன ராசி பெண்களுக்கு என்னன்னா, அவர்கள் பொதுவாகவே ரொம்பவும் புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடிய நபர்கள். திருமணமான பிறகு
சார் வணக்கம் சார்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பிரம்மன் எழுதிய விதியில மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கான வாழ்வியல் பலன் என்ன சார்?
ராசி மண்டலத்தில் மூன்றாவது ராசி மேஷம், ரிஷபத்துக்கு அப்புறம் மூணாம் இடம். மூணுங்கிறது என்ன உங்களுக்கு? தொடர்பு, தகவல், கம்யூனிகேஷன். இந்த மூன்றாம் இடத்தை முதலிடமாக கொண்டவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஒற்றைப்படை ராசி, ஆனால் இதன் சின்னம் பார்த்தா ஒரு ஆண் பெண் இரட்டைத்தன்மை அப்படிங்கிற மாதிரி இதனுடைய சின்னம் கொடுத்திருக்கும். காற்று ராசி. இந்த மிதுனத்துக்கு அதிபதி புதன், புத்திகாரகன், புத்தியை ஆள்பவன் அப்படின்னு தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. முதல்ல இந்த மிதுன ராசியோடைய மெயினான புல்லட் பாயிண்ட்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் இவங்களுடைய வாழ்வியல் ஒவ்வொரு வீடாக நம்ம எடுத்துக்கொள்வோம். இவர்களுக்கு மனம் எப்பொழுதும் அலைப்பாயும். ஏன்னா இந்த இரட்டைத்தன்மைங்கிறதுனால ஒரு பிளான் ஏவா பிளான் பியா அப்படிங்கிறதுல ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு நம்ம அட்வைஸ் கொடுத்து இவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. வேணும்னா நம்ம இவங்கள்ட்டேருந்து அட்வைஸ் வாங்கிக்கலாம்.
ஆனால் அந்த அளவுக்கு அட்வைஸ் கொடுப்பதற்கு தகுதியானவர்கள், படித்தவர்கள், கல்விமான் அப்படின்னு நம்ம இவர்களை பற்றி சொல்லலாம். இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த டபுள் மைண்டு. அதனால் சொந்த வாழ்க்கையில் நிறைய மிதுன ராசிக்காரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ரொம்பவும் புத்திசாலித்தனமாக பேசுவார்கள். திடீர்னு பார்த்தா ஒரு கோபத்தின் உச்சத்துக்கு இவர்கள் வந்து செல்வார்கள். எப்பொழுது இவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள்னு நம்ம யூகம் பண்ண முடியாது. சினிமா தேட்டரில் உட்காந்து எல்லாரும் சினிமா பார்த்து கொண்டிருப்போம். இவங்க மட்டும் எதையாவது ஒன்று யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சினிமாலேருந்து ஏதாவது ஒரு டவுட்டு கேட்டிங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை இவங்கள்ட்ட பேசி கொண்டிருப்பீங்க, ஆனால் அவர்கள் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை யோசிப்பார்கள். அப்போ நம்ம சொல்கிறதை இவங்க கேட்கலையோ அப்படின்னு உங்களுக்கு இவங்க மேலே ஒரு கோபம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எப்பொழுதும் ஒரு மாற்றத்தையும் ஏதாவது ஒரு புத்திசாலித்தனத்தையும் வேண்டும் அப்படின்னு யோசித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள், இதன் மூலம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவர்கள், எவ்வளவு பெரிய தோல்வி வந்தாலும் அதனை ஒரு தோல்வியாக இவர்கள் எடுத்துக்கொள்வதே இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்கும் இவர்கள் நன்றாக ஐடியா கொடுப்பார்கள். நுனிப்புல் மேய்வது போல் இருக்காது. இப்போ இவங்க ஒரு லீகல் அட்வைஸ் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு அட்வொகேட்டை நம்ம அப்ரோச் பண்ணினா எப்படி ஐடியா கொடுப்பாரோ அதற்கு நிகரான ஐடியா கொடுப்பவர்கள் இவர்கள்தான். ஒரு மிதுன ராசிக்காரர்கள் உங்களிடம் இருந்தால் அவரை விட உங்களுக்குத்தான் அதிகமான பலன் மற்றும் பயன். ஏனென்றால் these people are very sharp. ஒரு விஷயத்தை ஒரு முறை சொன்னால் கச்சென்று பிடித்து கொள்வார்கள். கல்விமான், ரொம்பவும் சாதுரியம் நிறைந்தவர்கள். அதனால் நிறைய இந்த பெரிய பெரிய மீடியேட்டர்ஸு, புரோக்கர்ஸ் எல்லாம் இப்போ இந்த ரியல் எஸ்டேட்டு, லேண்டு டீலிங் பண்ணுறது, டபுள் மைண்டுனால பையராகவும் பேசுவாங்க, செல்லராகவும் பேசுவாங்க. ரெண்டு பேர்கிட்டையும் பேசி அந்த லேண்டில் எவ்வளவோ கோடி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நபர் என்ன சம்பாதிக்கிறாரோ அதுக்கு நிகரான ஒரு வருமானத்தை பேச்சாற்றல் மூலமாக ஒரு நல்ல அட்வொகேட்டாலாம் இவங்க வந்தாங்க அப்படின்னா எப்படி வேணாலும் வாதம் செய்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இவர்களிடம் உண்டு. ஏன்னா அந்த கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, தூதர்கள், இதெல்லாம் நம்ம இவர்களில் நிறைய பேரை பார்க்க முடியலாம். ஆனால் இவர்களுக்குன்னு வரும்பொழுது உதவி செய்வதற்குன்னு யாருமே வருவதில்லை. இவர்கள் நிறையா பேருக்கு உதவி செய்கிறார்கள், இவருக்குன்னு உதவி செய்வதற்கு யாருமே வராததனால் ஒரு நேரத்தில் ஐயோ நம்ம இனிமேல் யாருக்கும் உதவியே செய்யக்கூடாது அப்படின்னு வெறுத்து போக அளவுக்கு கூட இவர்களுக்கு வாழ்வியலில் நடைமுறையில் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவர்களிடம் உதவி பெறுபவர்கள் இவங்களுக்கு ஒரு நன்றி கடனோ ஒரு விசுவாசமாகவோ கூட வந்து இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவர்களிடம் பேசி ஜெயிப்பது என்பது கஷ்டம். நல்லா போயிட்டுருப்பாங்க, டக்குன்னு காமெடியாக பேசுவாங்க, குழந்தைத்தனமாக பேசுவாங்க, துடுக்காக பேசுவாங்க, பேசி மற்றவர்களை இம்ப்ரெஸ் செய்து விடுவார்கள்.
ரொம்பவும் க்ளோஸாக பழகும் பொழுதுதான் இவர்களுடைய பிரச்சனைகள் நமக்கு நன்றாக தெரிய வரும். இவர்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா கடன் பிரச்சனை.
சார், பொதுவாகவே எல்லாருக்குமே கடன் இருக்கும்ல சார், இவங்களுக்கு மட்டும் எப்படி சார் அது பெரிய பிரச்சனையா மாறும்?
இப்போது ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பைக் வாங்குறீங்கன்னு வைங்க, ஒரு 50,000 போட்டுட்டு 50,000 கடன் வாங்கலாம். 5,000 போட்டு 95,000 கடன் வாங்கினா இவர்களுக்கு 4ஆம் வீடாக வரக்கூடியது இவர்களுடைய சுகஸ்தானம். இந்த 4ஆம் வீடு என்பது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். 6ஆம் இடம்ங்கிறது கடன். எல்லாத்துக்கும் கடன், எங்கும் கடன், எதிலும் கடன். ஒரு வீடு கட்டுறதுக்கு கடன். சரி, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறது நியாயம்தான். அதில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு கடன், அதில் ஃபர்னிச்சர் வாங்குறதுக்கு ஒரு கடன். சரி, இந்த இஎம்ஐயோட போச்சா அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு இஎம்ஐ, அதுக்கு மேலே ஒரு இஎம்ஐ. இப்போ மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கிறாருன்னு வைங்க, 12 மாதத்துக்கு 12 லட்சம். அந்த 12 லட்சத்துக்கு 30 வருஷத்துக்கு கணக்கு பண்ணி 30 வருஷத்துக்கும் கடன் வாங்கி வைத்து விடுவார்கள். இவர்களுக்கு கடனே ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு பெரிய போதையாக இருக்கிறது. நிறைய இடங்களில் சொல்லணும்னா இவர்கள் வாங்கின கடனை இவர்கள் குழந்தைகள் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படுகிறது. ஏனென்றால் இவர்களுக்கு 4ஆம் இடத்தில் இவர்களுடைய 5ஆம் அதிபதி சுக்கிரன் நீசம். என்னடா இப்படி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. மிதுன ராசியில் தான் நானும் இருக்கிறேன். ஸோ இவர்களுடைய ப்ளஸ்ஸை மட்டும் நம்ம சொல்ல பத்தாது, மைனஸ் பாயிண்ட்டையும் நம்ம சொல்லும் பொழுது தான் அவர்கள் அவர்களை திருத்தி கொள்ள முடியும். இவர்களுக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் இவர்களது ராசியின் 2ஆம் வீட்டில் நீசம். 6ஆம் வீடு கடன், 2ஆம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு பெரிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிறகு அதனால் வம்பு வழக்கு. 5ஆம் இடம் என்பது 6ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடு. 5ஆம் வீடு என்பது பிரச்சனையின் முடிவு. இந்த 5ஆம் வீட்டில் சனி என்பவர் தராசு சின்னத்துடன் உச்சமடைந்து நிற்கிறார். இந்த தராசு என்பது கோர்ட், நீதிமன்றத்தை குறிகாட்டுது. அப்போது இவர்களுடைய நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், அது கிரெடிட் கார்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், டெபிட் கார்டாக இருக்கலாம், லோன் ப்ராப்ளமாக இருக்கலாம். இவர்கள் கோர்ட், நீதிமன்றம், சட்ட சிக்கலை சந்தித்த பிறகுதான் இவர்களுடைய இந்த கடன் பிரச்சனை என்பது தீருகிறது.
கடன் பிரச்சனை தீர்றது இவங்களுக்கு நல்லதா, இல்லை ஒரு மினிமம் கடனாவது இவங்க வச்சுக்கணுமா சார்?
அதாவது இந்த கடன் பிரச்சனையினாலேயே அடி வாங்கி அடி வாங்கி ஒரு நேரத்தில் நம்ம இந்த கடனை ப்ளஸ் பாயிண்டாக நினைத்து கொண்டிருந்தோம். பிறகு இதுதான் நமக்கு மைனஸ் பாயிண்ட் என்று இவர்களாகவே உணர்ந்துதான் திருந்துவார்கள். நம்ம இவர்கள்ட்ட போய் அட்வைஸ் எல்லாம் சொன்னால் இவர்கள் அதனை பெரிதுமாக கேட்பதில்லை.
ஏன்னா இவங்களுக்கு நம்மளை விட எல்லா விஷயமுமே நன்றாகவே தெரிந்து வைத்திருப்பார்கள். நீங்கள் எனி சப்ஜெக்ட் சொல்லுங்கள், மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸ் என்று சொல்லக்கூடியது இவர்களுக்கு தான். கடுமையாக முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சி இவர்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் மேஷத்தில் உச்சம், அதனால் லாபம் உண்டு. முயற்சிகளால் இவர்களுக்கு நல்ல லாபம் என்பது உண்டு. மேலும் இவர்களுக்கு இரண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் நீசம், ஆறாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் நீசம். அதனால் இந்த கடன் என்பதுதான் இவர்களுக்கு பெரிய பிரச்சனை. இவர்களுக்கு ஏழாம் வீட்டின் அதிபதி குரு பாதகாதிபதியாக வருகிறது. இந்த குரு என்பவர் காலபுருஷ ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் இந்த ஒன்பதாம் வீடு என்பது இரண்டாம் திருமணத்தையும் குறிகாட்டுகிறது. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் திருமணமும் ஏற்படுகிறது. குரு என்பவர் பாதகாதிபதியாக வருகிறார். இந்த குரு என்பவர் இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் உச்சம் என்பதனால் வாழ்க்கை துணைவரின் வழியை கேட்டால், அவர்களது சொல் புத்தியை கேட்டால் மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக மேன்மை நிலையை அடைய முடியும். இந்த ராசியே இரட்டைத்தன்மை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் வரை நன்றாக இருப்பார்கள், திருமணத்துக்கு பிறகு சறுக்கல் வரும். இல்லைன்னா நிறைய பேர் திருமணத்துக்கு முன் நன்றாக இல்லாத நபர்கள் திருமணத்துக்கு பின் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக நன்றாக ஜெயித்து விடுவார்கள்.
சார், இப்போ வந்து மிதுன ராசியில இருக்க பெண்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
மிதுனராசி பெண்களுக்கு என்னென்னா, அவர்கள் பொதுவாகவே ரொம்பவும் புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடிய நபர்கள். திருமணமான பிறகு நாம் புத்திசாலித்தனமாக யோசிப்பது போல் நமது கணவன் புத்திசாலித்தனமாக யோசிப்பதில்லை, நடப்பதும் இல்லை. எப்பொழுதுமே ரொம்ப பர்ஃபெக்டாகவே இருக்கிறார். ரொம்பவும் கீ கொடுத்த ஒரு பொம்மை போல் செயல்படுகிறார். ஒவ்வொரு சின்ன சின்ன செலவுகளை அவர் நோட் பண்ணி வைத்து கொள்கிறார். எதற்கும் ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறார். எதற்கும் கடன் வாங்குவதற்கு கூட அவர் அஞ்சுகிறார் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். இதனை அவர்கள் குறைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்களுக்கு கணவனாக வரக்கூடியவர்கள் குரு. இந்த குரு என்பவர் எப்பொழுதும் நேர்வழியில் நடப்பவர், நல்லதை மட்டுமே நினைப்பவர். இதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டில் உச்சம் என்பதனால் சில நேரங்களில் இவர்களுக்கு திடீர் ராஜயோகம் ஏற்படும். 6-8 தொடர்பு என்பது திடீர் ராஜயோகத்தை கொடுக்கும். இதே மிதுன ராசிக்கு எட்டாம் வீடு என்பது காலபுருஷ ராசிக்கு 10ஆம் வீடாக வருகிறது. இப்போ காலபுருஷனுக்கு தொழில் ஸ்தானம், இவர்களுக்கு அஷ்டமஸ்தானம். இதனால் இவர்கள் ஒரு முதலீடு செய்து தொழில் செய்வதை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது.
இப்போ இவங்களுடைய தொழிலை இவங்க எப்படி அமைச்சுக்கலாம் சார்?
இவர்களை தான் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய அட்வொகேட்டாவோ இல்லை ஒரு தரகர்களாவோ இல்லை ஒரு மீடியேட்டர்களாகவோ அந்த கம்யூனிகேஷன், தொழில்நுட்பம், தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் இவர்கள் நன்றாக ஜெயிக்க முடியும். இவர்களது பிதுர்ஸ்தானம் சனி பகவான் எங்கே உச்சமடைகிறாரோ அங்கே இயற்கை பித்துர்காரகன் சூரியன் நீசம் என்பதனால் நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களது தந்தை மீது கூட கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டு. அதனை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். அப்பாட்ட ஏதாவது பேசணும்னா ஸ்ட்ரைட்டாக பேச மாட்டாங்க. அம்மாட்ட தான் அவங்க கம்யூனிகேஷன் தூது விடுவாங்க. அம்மா மூலமாகத்தான் அந்த விஷயம் அவங்க அப்பா கிட்ட போய் சேரும். ஆனால் இயற்கை பிதுர்காரகன் இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் என்பதனால் தந்தையின் சொத்துக்களை இவர்கள் பெறுவார்கள்.
சார், இப்போ மிதுன ராசிக்காரங்க மிதுன லக்னக்காரங்களுக்கான கீ வேர்டு அப்படின்னா அது என்ன
இவர்களுடைய கீவேர்டு என்னென்னா ஒரே ஃபார்முலா தான். நம்ம சொல்கிற அட்வைஸை கேட்டு நம்ம ஐடியாவை கேட்டு அவன் அந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டான், அதை நீ ஏன் உனக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிற, இந்த கொஸ்டின் வரும்னு நீ சொல்கிற, உன் ஃப்ரெண்டு படிச்சுட்டு போய் அவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறான், இந்த கொஸ்டின் வருங்கிறது உனக்கு தெரியும், அதுக்கான ஆன்சரை நீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயேன், நீ சொல்கிற அட்வைஸை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைகள் ஜெயித்து விடுவார்கள். இவர்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் 12ஆம் வீட்டில், அதாவது மேஷத்துக்கு 12ஆம் வீட்டில் உச்சம், அதே வீட்டில் இவர்களது அதிபதி புதன், அதே வீட்டில் இவர்களது ராசி அதிபதி புதன் நீசம் என்பதன் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் செலவு செய்யும் பொழுது இவர்களது புத்தி என்பது செயல்படாமல் போய்விடுகிறது. அதாவது குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அள்ளி அள்ளி செலவு செய்கிறார்கள். ஆனால் அது எஃபெக்டிவாக அவர்களிடம் சென்றடைகிறதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். இவர்கள் பண்ணக்கூடிய செலவில் பாதிக்கு மேற்பட்ட செலவு விரயமாகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த விஷயத்தையும் அவர்கள் கொஞ்சம் பக்குவப்படுத்தி கொள்ளும் பொழுது இவர்கள் செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக அமையும்.
சார்? அந்த கீவேர்டு
இவர்களுக்கு கீவேர்டு நான் சொன்னது போல் நாம் மற்றவருக்கு அட்வைஸ் மட்டும் செய்வதை நாமும் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நாம் அந்த விஷயத்தில் ஜெயிக்க முடியும்.
சார், இப்போ உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும்? நீங்க சொன்னீங்க இவங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொன்னீங்க.
அதாவது இது எப்படி வருது அப்படின்னா, ஒரு டபுள் மைண்டு, ஒரு விஷயத்தை அந்த நேரத்தில் இவங்க வந்து ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இவரை நம்பி ஒரு லேடி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு வருது. வந்ததுக்கப்புறம் இவங்க மாற்றி பேசும் பொழுது இவர்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றும் பொழுது, அதுக்காக இவங்க ரொம்ப பணக்காரங்களாக இருக்கணும், பெரிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தணும்னு நான் சொல்லலை. ஆனால் பேச வேண்டிய விஷயங்கள் பிறண்டு பிறண்டு பேசும்போது என்ன ஆகுது, நம்மை மீறி ஒரு கோபம் என்பது இவர்கள் மேல் வரும். இந்த கோபமே திருமண வாழ்வில் ஒரு ஏமாற்றத்தை நிறைய மிதுன ராசிகளுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இதனை மிதுன ராசிக்காரர்கள் ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, அவர்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸ் ஒத்துக்குவாங்க. நிறைய பேர் இதை வெளிப்படுத்த முடியாமல் குழந்தைகளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள்.
மிதுன ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன்கள் சொன்னீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், கவனமா இருங்கங்கிற விஷயத்தையும் சொன்னீங்க. இப்போ இதுக்கான சொல்யூஷன்ஸ் என்ன? மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு இருக்க ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னா அது என்னது சார்?
இவர்களுக்கும் எப்பொழுதும் மூளைக்கு வேலை கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அதுதான் இவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். பிளான் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த பிளான் பக்கத்தில் வரும்போது மைண்டு டைவர்ட் ஆகும். அது இவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். ஒரு வட்டத்துக்குள் இவர்கள் எப்பொழுதும் சிக்குவதில்லை. But they will adjust. எப்பொழுதும் ஒரு துடுக்குத்தனமாகவும் ஒரு உல்லாசமாகவும் இருக்கக்கூடியது, ஒரு இளமையாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது, ஒரு ஸ்பீடாக இருப்பது, விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு, கலைகளில் நல்ல தேர்ச்சி என்பதெல்லாம் இவர்களிடம் இயற்கையாகவே உண்டு. சமூக ஊடகங்கள், இந்த ஃபினான்ஷியல் ஏரியாஸு, நான் சொன்ன மாதிரி இந்த மீடியேஷன், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் நம்ம இவர்களை பார்க்க முடியும். இறுதியில் புத்திசாலித்தனத்தை வைத்து வெல்வது என்பதுதான் இவர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். யாரையும் எதிர்பார்ப்பதில்லை, எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் என்பது இவர்களிடம் உண்டு. அதிக வேகம், இந்த அதிக வேகம் என்பது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் நிறைய நேரங்களில் அது மைனஸ் பாயிண்ட் ஆகிடும். ஒரு நேரத்தில் நான் ஒரு வேலையை தான் செய்ய முடியும், 4-5 வேலையை ஒன்றா என் மேலே சுமத்திக்கிட்டா எல்லாத்தையும் பாதி பாதியில் விட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இந்த வேகத்தினால் இவர்களுக்கு நிறைய லாஸ் என்பது ஏற்படும். இதனை இவர்கள் திருத்தி கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்பதன் மூலம் இவர்கள் எளிதாக வாழ்வில் வெற்றி பெற முடியும். எல்லா விஷயத்தையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் அகலமாக உழுவதை விட ஆழமாக உழுவதுதான் சிறந்தது. அதனால் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதனை முழுவதுமாக தெரிந்து கொண்டால் இவர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்பது இவர்களுக்கு உண்டு. மறைமுகமாக எதிர்ப்புகள், எதிரிகள் என்பவர் இவர்கள் கூடவே இருக்கிறார்கள். இந்த எதிர்ப்புகள், எதிரிகள் எல்லாமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், சொன்ன நேரத்தில் கொடுக்க முடியாமல் போவதனால் தான் ஏற்படுகிறது. இதனால் ஒவ்வொரு கமிட்மெண்ட் கொடுக்கும் பொழுதும் ஒன்று பல முறை யோசித்து விட்டு கொடுப்பது இவர்களுக்கு நல்லது. இவர்களுக்கு இவர்களுடைய சொந்த வார்த்தை பார்த்தீங்களா, அதை குறிகாட்டக்கூடிய கிரகம் சந்திரன். இந்த சந்திரன் என்பவர் வளர்வதுமாகவும் தேய்வதுமாகவும் இருப்பது.
அப்போது இந்த சந்திரன் என்பவர் இவர்களுக்கு 2, அதாவது தனம், குடும்பம், வாக்கு. தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வளர்வதும் தேய்வதுமா இருந்தால் என்ன? ஒரு நேரத்தில் பார்த்தா கையில் 5 லட்ச ரூபா இருக்கும், அப்புறம் பார்த்தா ஒரு 500 ரூபாய்க்கு கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதது. இதனால் பணம் நன்றாக இருக்கும் பொழுது நிறைய செலவழித்து பழகிட்டு பணம் இல்லாத பொழுது கடன், அதுக்கு ஒரு கடன், அதுக்கு ஒரு கடன் அப்படிங்கிறது இவர்களுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. இதனால் இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் இவர்களுக்கு 6ஆம் வீட்டில் நீசம், 12ஆம் வீட்டில் உச்சம். சந்திரன் என்பவர் 6ஆம் வீடுங்கன்னா வம்பு வழக்கு, 12ஆம் வீடுனா விரயம். சொந்த வார்த்தைகளால் ப்ளஸ்ஸா மைனஸா, யோகமா அவயோகமா, சந்திரன் வளர்பிறையா தேய்பிறையா, அதுதான் இரட்டைத்தன்மைன்னு நான் முதல்லயே சொல்லிட்டேன். சொந்த வார்த்தைகளால் இவர்களுக்கு டேஷ் வைத்து கொள்ளக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். அந்த டேஷுங்கிறது ப்ளஸ்ஸா மைனஸா, யோகமா அவயோகமா அப்படிங்கிறத ஜனனகால ஜாதகத்தில் சந்திரனின் நிலைப்பாடு, அதற்குண்டான பயிற்சி, முயற்சி, யோகா, மெடிடேஷன், நாம் இங்கே தவறு செய்கிறோம் என்பதனை உணர்ந்து அந்த தவறை திருத்தி கொண்டால் இந்த சந்திரன் என்பவர் இவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு, வருமானம் மட்டுமல்ல வாக்கு, அந்த வாக்குனால் குடும்பம், அந்த குடும்பம் செதறாமல் இருப்பது போன்ற அனைத்து விஷயங்களையும் இவர்களுக்கு அனுகூலமாக கொடுக்கும். இதை இவர்கள் நடைமுறையில் அடிபட்ட பிறகு யோசித்து இவர்களே தங்களை திருத்திக் கொள்வதன் மூலம் வாழ்வியலில் ஒரு நல்ல உச்சத்தை இவர்களால் அடைய முடியும். இவர்களுக்கு பலவிதமான உடல் பிரச்சனைகள், லைஃப்பில் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன் ப்ளூ சஃபயர். ஏன்னா 5ஆம் வீட்டில் சனி உச்சம். 5ஆம் வீடுங்கிறது 6ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடு. இவர்களுக்கு வருமானத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம் லக்னாதிபதி ராசி அதிபதி புதன் தான். அதனையே இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த புதன் சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவதனால் இந்த புதனுக்கு உண்டான மரகத பச்சையும் ஒருவேளை இவர்களுடைய டேட் ஆஃப் பர்த்லேயோ கூட்டு எண்லேயோ 3ஆம் எண் இல்லை என்றால் இந்த சுக்கிரனுக்கு உண்டான வைரத்தையும் ஒன்றாக அணிவதன் மூலம் வாழ்வியலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை இவர்கள் பெற முடியும். கிரீன், ஒயிட், ப்ளூ இந்த 3 கலர்ஸுமே இவர்களுக்கு லக்கி கலர்ஸாக எடுத்துக்கொள்ள முடியும். இதையும் தவிர இவர்கள் வழிபட வேண்டிய பிரதான தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் பெருமாள் சம்பந்தப்பட்ட, மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட, ஆஞ்சநேயர் சம்பந்தப்பட்ட, நரசிம்மர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் எல்லாமே இவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும்.
சார், இப்போ அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
அதான் இவர்கள் தங்களது வார்த்தைகளில் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு எவ்வளவு பணம் செதறினா கூட அந்த பணத்தை நாம் திரும்ப எடுத்து விடலாம். ஆனால் ஒரு வார்த்தை செதறிவிட்டால் அந்த ஒரு வார்த்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய தாக்கமாக மட்டும் இல்லாமல் அந்த ஆப்போசிட் பர்சன்லேருந்து நமக்கு வர வேண்டிய அவ்வளவு கிரேஸும் போயிடும், அவ்வளவு ப்ளஸ்ஸும் போயிடும். அது மட்டும் இல்லை, அந்த ஆப்போசிட் பர்சனே நமக்கு சத்ருவாக, எதிரியாக நிறைய இடங்கள்ல வம்பு வழக்குன்னு கொண்டு போய் நிப்பாட்டுற அளவுக்கு அந்த வார்த்தையே சத்ருவாக மாறும். இதுக்கு தான் நான் இதுக்கு இப்படி ஒரு தலைப்பை கொடுத்துருக்கிறேன்.
உங்க வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப இல்லை, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசி ஒரு விஷயத்தை நெகட்டிவ் ஆக்குவதற்கு பேசாமல் மௌன விரதம், ஏரோஸ்டஸ், உங்களை பார்த்தா அதுக்கு பிடிக்குதோ இல்லையோ உங்களை பார்த்து சிரிச்சிரும் அப்படின்னு நினச்சி போயிடுறது இவர்களுக்கு 99% ப்ராப்ளம்ஸுக்கு சொல்யூஷன் கொடுக்கும்.
சார், mithuna rasi மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன் என்ன? அவங்க எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக கையாளணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பகிர்ந்ததோடு அவர்களுக்கான லக்கி கலர், அவங்க எந்த கோவிலுக்கு போய் என்ன மாதிரியான வழிபாடு செய்யறதன் மூலமா அவங்க வாழ்க்கையை வளமான ஒரு வாழ்க்கையா மாத்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற mithuna rasi மிதுன லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை வளமான ஒரு வாழ்க்கையா மாத்திக்கிறதுக்கான வழிகாட்டி வீடியோவா இது இருக்கும். உங்களுடைய இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் நன்றி சார்.
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.